என்ன பொன்னி, அதிர்ச்சியா அப்படியே முழுசா உள்ள அடக்கி வச்சுக்கிட்டு ரொம்ப சாஃப்டா பாக்குற மாதிரி நடிக்கிறியே.
நடிக்கிறேனா? நானா?
பின்ன எதிர்பார்த்திருக்கவே மாட்டேல்ல? எதிர்பார்க்காத நேரத்துல எதிர்பார்க்காத இடத்துல நான் இப்படி வந்து நிக்கிறேன்னா உனக்கு பாவம் ஷாக்கா தானே இருக்கும்.
ஷாக்கா? எனக்கா? உன்னை பார்த்து சான்ஸே இல்லை அப்படின்னு நீ நினைச்சா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. ஊருக்குள்ள எத்தனையோ விருந்தாளிங்க வந்திருக்காங்க, அதுல நீயும் ஒருத்தையும் நான் எடுத்துக்கிறேன். அவங்கெல்லாம் தெருவிலே நின்றுட்டு போயிடுவாங்க, நீ வீட்டுக்குள்ள வந்திருக்க, அவ்வளவுதான். சரி சொல்லு, இவ்வளோ தூரம் என்ன தேடி வந்திருக்க, உனக்கு என்ன வேணும்?
ஆமா, இவ பெரிய வள்ளல் பரம்பரையில வந்தவ, அப்படியே என்ன கேட்டாலும் அள்ளி கொடுத்துற போறா. அப்படியே நீ கொடுத்தாலும் அத கை நீட்டி வாங்குற மோசமான நிலைமையில நான் சத்தியமா இல்ல.
அப்படியா? அப்புறம் எதுக்காக என் அப்பா கூப்பிட்டோடனே எங்க வீட்டுக்கு வந்த?
அவர் ஒரு லூசு. அன்னைக்கு நீ ஃபங்க்ஷன்ல என்ன அப்படி அறிமுகப்படுத்தி வச்ச உடனே அதே அவர் புடிச்சுக்கிட்டு என்னை இங்க வரைக்கும் அவர் இழுத்துட்டு வந்துட்டாரு.
இங்க பாரு மாயா, என் அப்பாவை பத்தி தப்பா பேசுற வேலை வச்சுக்காத. வார்த்தைய அளந்து பேசு. எல்லாரையுமே சொந்தமா பார்த்து பழகுற பக்குவம் இருக்கு அவருக்கு.
ஆனா தனக்கு சொந்தமானவங்களையும் தூக்கி தூர போட்டுட்டு போற அயோக்கியனும் அவர் தானே. சரி பொன்னி, நான் லூசுன்னு தானே சொன்னேன். இங்க பாரு, அப்படி இருக்கிறவங்க எப்பவுமே யதார்த்தமா தானே இருப்பாங்க. அதனாலதான் நான் நல்லவன்னு நம்பி உன் வீட்டுக்கு என்ன கூட்டிட்டு வந்திருக்காரு. அதனாலதான் அவர் அப்படி சொன்னேன். போதுமா?
அதான பார்த்தேன், என்கிட்டயே என் அப்பாவை பத்தி தப்பா பேசுற வேலை வச்சுக்கிட்ட தொலைச்சிடுவேன்.
பரவாயில்லையே, அப்பாவை ஒரு வார்த்தை சொன்ன உடனே சும்மா சண்டை கோழி மாதிரி சிலுத்துக்கிட்டு வரியே. பரவாயில்ல. நீயும் அப்பா மேல பெரிய பாசம் வச்சிருக்கிறதையும் உன் அப்பா உன் மேல பெரிய பாசம் வச்சிருக்கிறதையும் பார்த்தா எனக்கு அப்படியே பொறாமையா இருக்குது பொன்னி. சாரி சாரி, பெருமையா இருக்கு பொன்னி.
உங்க அப்பானா உனக்கு உயிர் இல்ல, அப்பா மேல உனக்கு அவ்ளோ நம்பிக்கை. தப்பில்ல, இருக்கலாம். ஆனா இங்க பாரு, சும்மா ஜென்ரலா சொல்றேன், யார் மேலயும் இப்படி கண்மூடித்தனமா அன்பு வைக்காத பொன்னி. எல்லா நதிக்கும் கிளை நதி இருக்கும், எல்லா மனுஷங்களுக்கும் கிளை கதையும் இருக்கும்.
என்ன மாயா, ஆ? சம்மந்தம் சம்மந்தம் இல்லாம ஏதேதோ உளறிட்டு இருக்க. இப்போ உனக்கு என்ன வேணும் அத முதல்ல சொல்லு. என்ன சாதிக்கணுங்கிறதுக்காக இவ்ளோ தூரம் வந்திருக்க?
பொறு பொன்னி, இங்க பாரு, இப்பதான் ட்ரெய்லரே ஆரம்பிச்சிருக்கு, அதுக்குள்ள படத்தோட கிளைமேக்ஸ் என்னன்னு கேட்டுட்டு இருக்க. மேலோட்டமா பார்த்தா நான் பேசுறது சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம உளர்ற மாதிரி தான் தெரியும். ஆனா என்ன சம்பந்தம் இருக்குன்னு தெரியறதுக்கு இன்னும் கொஞ்சம் காலம் கனிஞ்சு வரணும் பொன்னி. இங்க பாரு, இப்பதானே நான் வந்து இறங்கியிருக்கேன். நான் ஏன் வந்திருக்கேன், எதுக்கு வந்திருக்கேன்னு உனக்கு போக போக புரியும். சரி பொன்னி, அப்ப நான் கிளம்புறேன். திருவிழாவுல சந்திக்கலாம். வரட்டா?
சாமி வணக்கம்.
ஆ ஆ வாப்பா சேகர், என்ன கோயிலுக்கெல்லாம் வந்திருக்க? சுவாமியே கும்பிட மாட்ட, சுவாமியா பூதமானு சொல்லுவ, அதிசயமா கோயிலுக்கு வந்து நிக்கிற.
சாமி எல்லாம் தேடி வரல, ஒரு ஆசாமி தேடி வந்திருக்கேன்.
ஆசாமியா? யாருப்பா அது?
நீங்கள் தானே சாமி அந்த ஆசாமி அனுப்பி வச்சிங்க? 30 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோவை வச்சுருந்தவர்கிட்ட அவங்களை இன்னைக்கு இருக்கிற மாதிரி வரையறதுக்கு ஆள் இருக்குன்னு சொல்லி என் அட்ரஸ் கொடுத்து அனுப்பிச்சிங்களே, அவங்க தான்.
ஆ ஆ ஆமா, இப்பதான் ஞாபகத்துக்கு வர்றது. அவர் உன்னை தேடி வந்தாரா?
ஆமாம் சாமி, முதல் நாள் வந்து வரைய சொல்லி கொடுத்துட்டு போனார். மறுநாளே வந்து அந்த ஃபோட்டோ வேறு விஷயத்துக்கு தேவைப்படுதுன்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டார். சரி, எதுக்கு இருக்கட்டும்னு சொல்லி அந்த ஃபோட்டோவை என் மொபைலில் ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்தேன். அவர் வரையன்னு சொல்லலை, வரைய வேண்டான்னு சொல்லலை. ஆக்சுவலாக அது வரைஞ்சி பார்க்கணுங்கிற தவிப்பு அவர் முகத்தில் தெரிஞ்சுது. அதே சமயம் வரைய வேண்டாங்கிற பயமும் இருந்துச்சு. சரி, நம்ம தொழில் இது தானே, அதனால் நானே இன்ட்ரெஸ்ட் எடுத்து எதுக்கு இதை வரைஞ்சி வைப்போம்னு அந்த ஃபோட்டோவை வரைஞ்சி வச்சேன். அதுக்கு பிறகு அவருக்கு கால் பண்ணிகிட்டே இருக்கிறேன், எடுக்க மாட்டேங்கிறாரு. பல தடவை கூப்பிட்டு பார்த்தேன் சாமி. சரி, நீங்கள் தானே அனுப்பி வச்சிங்க, அதனால் உங்களை பார்த்து விசாரிச்சு போகலான்னு வந்தேன்.
ஐயரே, நீங்கள் எதுக்கு என்னத்தையோ சொல்லி குழப்பிட்டு இருக்கீங்க?
நான் என்ன சொல்ல வரேன்னா,
என்ன ஐயரே, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலையா? நீங்கள் கிளம்புங்க, நான் இவங்ககிட்ட எல்லாத்தையும் விவரமாக சொல்லிக்கிறேன்.
அந்த பெரியவர் தடுமாறினதை பார்த்தா இந்த போட்டோ விஷயத்துல ஏதோ ஒரு ரகசியம் இருக்கும் போல இருக்கே. நிச்சயமா அவர் எதையோ பொன்னியம்மா கிட்ட இருந்து மறைச்சுக்கிட்டு இருக்காரு. அது என்னன்னு பார்க்கலாம்.
என்ன சாமி விஷயத்தை சொன்னால் ஏதாவது ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு பார்த்தா நீங்கள் தனியாக ஏதோ யோசிச்சுட்டு இருக்கீங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன் சாமி?
நீ அந்த படத்தை ரெடி பண்ணிட்டியா?
இதோ கையோட கொண்டு வந்திருக்கேன் சாமி.
குடு பாப்போம். ஓ, இவங்களா அது?
ஆமாம் சாமி, அந்த ஃபோட்டோவில் இருந்த குழந்தை இவங்க தான்.
இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. சரி சேகர், நீ ஒண்ணு பண்ணு. இந்த படம் என்னண்டியே இருக்கட்டும், உன் பணம் உனக்கு வந்துரும். அதுக்கு நான் பொறுப்பு.
ஓகே சாமி, சீக்கிரம் ஏற்பாடு பண்ணுங்க. நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன்.
நீ கவலையே படாத. என்ன எதிர்பார்க்கறியோ அதை விட அதிகமா பண்ணித்தரேன்.
ரொம்ப சந்தோஷம் சாமி, அப்போ நான் வரேன்.
ஆ சரி.
என்னாச்சு, இன்னும் மேடம் வரல?
தெரியலையே, போனவங்க ஒரு கால் கூட பண்ணல. ஏய், மேடம் வந்துட்டாங்க.
வாங்க மேடம், நீங்க எப்ப வருவீங்கன்னு எதிர்பார்த்துட்டே இருந்தேன். பொன்னி வீட்டுக்கு போனது எப்படி இருந்துச்சு மேடம்? உங்களை பார்த்த உடனே பொன்னி வீட்டுல எல்லாரும் ஷாக்கா இருப்பாங்களே.
அவ சொந்த ஊருக்கே நான் வருவேன்னு அவ நினைச்சு கூட பாத்திருக்க மாட்டாள்ல. ஷாக் தான் ஆயிட்டா. அதுவும் அந்த பக்கம் ராஜாராம் முகத்துல ஈ ஆடல. வீட்டுக்குள்ள வந்தவள வேற என்ன செய்ய முடியும்? ரெண்டு பேரும் ஏதோ ஃபார்மாலிட்டிக்காக ரிசீவ் பண்ணி பேசினாங்க. நான் கிளம்பி வர்ற வரைக்கும் பொன்னிக்கு புரியவே இல்ல. அப்புறம் எதுக்காக வந்திருக்க அப்படின்னு டைரக்டா என்கிட்டயே கேட்டுட்டா. அத நீ போக போக புரிஞ்சுப்பேன்னு அவகிட்டே சொல்லிட்டு வந்துட்டேன்.
மேடம் தண்ணி குடிங்க.
ஆ
செம்ம மேடம், உங்ககிட்ட புடிச்சதே இந்த கட்ஸ் தான். சிங்கத்தை அதோட குகையிலேயே போய் மீட் பண்றதுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஸ்ட்ரெயிட்டா பொன்னிய அவளோட வீட்லயே போய் மீட் பண்ணிட்டு வந்துட்டீங்க. அந்த கல்யாண விஷயத்துக்கு அப்புறம் நீங்க பயந்து ஒதுங்கிருவீங்கன்னு நினைச்சிருப்பா. ஆனா நீங்க அவளோட சொந்த ஊருக்கே வந்த உடனே ஆடி போயிட்டா.
பூஜா, உதாரணம் சொல்றேங்கிற பேர்ல ஏன் முன்னாடியே பொன்னிய சிங்கம் கிங்கம்லாம் சொல்லிட்டு இருக்காத. எனக்கு அப்புறம் கெட்ட கோவம் வந்துரும்.
சச்சா, ஜஸ்ட் ஒரு பழமொழிக்கு சொன்ன மேடம்.
ஆமா, இங்க அவங்க ரொம்ப வசதியானவங்கல்ல மேடம். வீடெல்லாம் பெரிய வீடா? இந்த கோவில் தர்மகத்தா முக்கியமான தலைக்கட்டு அப்படி இப்படின்னு ஏதேதோ சொல்றாங்க, அதான் கேட்டேன்.
ஆ, பெரிய வீடுதான். நல்ல கோட்டை மாதிரி தான் வீடு கட்டி வச்சிருக்காரு அந்த வேலுச்சாமி. நில போலன்னு ரொம்ப வசதியா வாழறாங்க போல இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ராஜாராம் பொன்னி மில்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கே அவர்தான் பணம் கொடுத்து சப்போர்ட் பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறேன். அவ்ளோ வசதி தெரியுது பூஜா.
ஐயோ இல்ல மேடம், எங்க தாத்தா கொடுத்த பணத்துல தான் முழுக்க முழுக்க பொன்னி மில்ஸே கட்டியிருக்காங்க. அதே எங்க அம்மாவே என்கிட்ட சொல்லிருக்காங்க. எங்க தாத்தா அந்த காலத்திலேயே 50 லட்ச ரூபா வேல்யூ உள்ள லேண்ட அந்த ராஜாராம் கிட்ட கொடுத்திருக்காரு. ஆனா அதோட வேல்யூ இன்னைக்கு 200 கோடி ரூபாய்க்கு மேல சொல்றாங்க மேடம். 200 கோடி ரூபாய் சொத்தை தான் மொத்தமா பொன்னி குடும்பத்துக்கு கொடுத்துட்டு நான் ஏமாந்து நிக்கிறேன்.
நீ ஒன்னும் கவலைப்படாத பூஜா. அடுத்து நாம அடிக்கிற அடியில அந்த பொன்னி மில்ஸே நம்ம கைக்கு வந்துரும். அன்னைக்கு அத பூஜா மில்ஸ்னு பேரை மாத்தி உன் கையில கொடுத்துடுறேன்.
Thanks madam.
ஆ,
அப்புறம் பொன்னி வீட பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க, நான் வேற ஏதோ பேசி உங்களை டைவர்ட் பண்ணிட்டேன். மேடம், அந்த ஹோம் டூரை பத்தி சொல்லுங்க.
அந்த வீட பொன்னிக்காகவே அந்த வேலுச்சாமி கட்டியிருக்காரு. வீட்டோட எல்லா இடத்துலயும் பொன்னி புராணம் தான் அந்த ஆளுக்கு. இந்த இடத்துல தான் பொன்னி ஊஞ்சல் ஆடுனா, இந்த இடத்துல தான் பொன்னி குதிரை விளையாடுனா, இந்த மாடமே நான் பொன்னிக்காக தான் கட்டினேன் அப்படின்னு ஒவ்வொரு இடத்தையும் பேசி பேசியே காட்டிட்டு இருந்தா. அந்த வீடே பொன்னி இல்லோன்னு பொன்னி பேர்ல தான் இருக்கு. அந்த பொன்னி இல்லோன்னு பேரை பார்க்கும்போது தான் எனக்கு திடீர்னு ஒரு ஐடியா ஸ்ட்ரைக் ஆச்சு. பொன்னி இல்லத்தை மாயா இல்லோன்னு ஆக்குனா எப்படி இருக்கும்னு யோசிச்சேன். செம்ம த்ரில்லா இருந்துச்சு.
பொன்னி இல்லத்தை எப்படி மேடம் மாயா இல்லைன்னு ஆக்க முடியும்?
ஏன் ஆக்க முடியாது?
இல்ல மேடம், பெரிய விலை கொடுத்து உங்களால அதை வாங்க முடியும், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா நீங்க வாங்க தயாரா இருந்தாலும் அவங்க விற்க தயாரா இருக்கணும்ல மேடம். அதுவும் பொன்னி இல்லம்னு பேர் இருக்கிற இடத்துல அந்த வேலுச்சாமி நிச்சயமா விக்கிறதுக்கு சம்மதிக்கவே மாட்டாரு.
அந்த வேலுச்சாமியோட சம்மதம் யாருக்கு வேணும்? நான் சொல்றேன், இன்னைக்கு பொன்னி இல்லோன்னு இருக்கிற அந்த வீடே கூடிய சீக்கிரம் மாயா இல்லோன்னு மாறும். நான் மாற வைப்பேன் பூஜா.
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா. செல்லாத்தா செல்ல எங்கள் சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா.
Hello, mic testing 1 2 3. நமது குலதெய்வ கோயிலுக்கு வந்திருக்கும் பக்த கோடிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். கோயிலுக்கு இடதுபுறமாக அன்னதானம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே பக்த கோடிகள் அனைவரும் அன்னதானத்தில் கலந்து கொண்டு பசியாற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
கலகலப்பாக போய் கொண்டிருக்கும் நம் திருவிழாவை மேலும் கலகலப்பாக்க நமது கோயில் தர்மகர்த்தா வேலுச்சாமி ஐயா மருமகன் ராஜாராம் அவர்கள் வந்துள்ளார்கள். அவரை உரியடி போட்டியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
உங்க பேரெல்லாம் சேர்த்திருக்காங்கல்ல, நீங்களும் போய் கலந்துக்கோங்கப்பா.
அட வேணாமா.
அப்பா, எப்பவும் நீங்க தானேப்பா கலந்துப்பீங்க?
எப்பவும் கலந்துக்குவேன், ஆனா இந்த தடவை வேணாம்.
என்னங்க இப்படி சொல்றீங்க? இத பாருங்க, இது என் சொந்த ஊரு திருவிழா, நீங்க தான் ஜெயிக்கணும்.
மாப்பிள்ள, நம்ம குடும்பத்தை சார்பா உரியடியில நீங்க கலந்துகிட்டு ஜெயிச்சு காட்டுறீங்க, அப்ப நமக்கு பெருமையா இருக்கும்ல.
சரிப்பா, சந்துருவும் கலந்துக்கிட்டோம், நீங்க போய் பேர் கொடுத்துட்டு வந்துருங்க.
சரிம்மா சரிம்மா.
ஐயா, நமக்கு 2 கப்பு வரும்போது.
என்னங்க இங்க பாருங்க, வலம்புரி சங்கு இருக்கு, வாங்கலாமா?
இப்பயே வாங்கணுமா? எல்லாம் முடிஞ்சு போகும்போது வாங்கிக்கலாமே.
அது கண்ணுல படுறதே பெரிய விஷயங்க. பரவாயில்ல, வாங்க போய் வாங்கிட்டு அப்புறம் போலாம்.
இதானா அந்த சங்கு?
நல்லா இருக்குல்ல?
எவ்வளோப்பா சங்கு?
1500 சார்.
அதிகமாக இருக்க மாதிரி இருக்க.
அப்படிலாம் இல்லை சார், கரெக்டான விலை தான் சார்.
அப்படியா?
புடவை நல்லா இருக்கு.
சில்லறை இல்லை சார்.
என்னப்பா 2000 ரூபாய்க்கு சில்லறை இல்லைங்கிற? சந்துரு, சில்லறை இருந்தா கூட.
என்கிட்ட கேஷ் இல்லைப்பா.
சரிப்பா, இருக்கட்டும், மாற்றிட்டு வந்துடுறேன்.
சரிங்க சார்.
தம்பி தம்பி தம்பி, ஏம்பா இந்த கடைக்காரங்கப்பா? என்னப்பா கடைக்காரங்கன்னு கேட்டால் ஆளாளுக்கு பார்க்குறீங்க? கடைக்காரங்க இந்த பக்கமா இந்த பக்கமா? ஓ, மாஸ்க் போட்டதும் வாயும் போயிடுச்சா? சரி, இப்போ ஒரு 2000 ரூபாய்க்கு சில்லறை இருக்குமா? சரிப்பா, இந்தா. என்னப்பா இவ்வளோ வெகுளியாக இருக்க? 2000 ரூபாய்க்கு சில்லறை கொடுக்குற, 2000 ரூபா கொடுத்தா வாங்கிக்க மாட்டேங்கிற. இந்தா. ஆட வெய்யப்பா.
வாங்கம்மா வாங்க, ஐயா வாங்க. 3 ரிங் 20 ரூபா தான்மா. 3 ரிங் 20 ரூபா தான். எந்த பொருளை போட்டாலும் அந்த பொருள் உங்களுக்கே தான் சொந்தம். இந்தாங்கய்யா, நீங்க பிடிங்க, நீங்க போடுங்கய்யா, போட்டு பாருங்க. 3 ரிங் 20 ரூபா தான்மா. 3 ரிங் 20 ரூபா தான். நீங்க எந்த பொருளை போடுறீங்களோ அந்த பொருள் உங்களுக்கே தான் சொந்தம். பாத்தீங்களா?
சந்துரு, இது என்ன கேமு?
ம், இதுவா 20 ரூபாய்க்கு 3 ரிங் கொடுப்பாங்க.
ம்.
அந்த 3 ரிங்கையும் எந்த பொருள் மேலே நம்ம கரெக்டாக போடுறோமோ அந்த பொருள் நமக்கு சொந்தம்.
ஓ
வாங்க சார் வாங்க. 3 ரிங் 20 ரூபா தான். எந்த பொருளை போடுறீங்களோ அந்த பொருள் உங்களுக்கே தான் சொந்தம். வாங்கம்மா, ஐயா வாங்க. தம்பி வாப்பா.
சரி வா, நம்ம அந்த பக்கம் போகலாம். ம்,
சந்துரு சந்துரு, எனக்கு அதோ அங்க இருக்கே குங்குமச்சிமிழ், அது வேணும்.
என்ன உனக்கு குங்குமச்சிமிழ் தானே வேணும்?
ம்.
உனக்கு நான் கோல்ட்லேயே வாங்கித்தரேன். இது சில்வரு. வா.
ஆஹா இல்ல, எனக்கு இந்த குங்குமச்சிமிழ் தான் வேணும். நீ இந்த கேமை விளையாடி வின் பண்ணி எனக்கு அதை கிஃப்டா கொடு. ம்.
சின்ன குழந்தை மாதிரி அடம் பிடிக்காத, வா போலாம்.
சந்துரு, எனக்கு வேணும்னா வேணும் தான்.
ம்.
என் மேல நீ வச்சிருக்கிற லவ் உண்மைனா நீ எனக்கு அதை ஜெயிச்சு வாங்கி கொடு.
ம்.
இப்போ நீ கேம் விளையாடல, அப்புறம் நமக்குள்ள ஒண்ணுமே கிடையாது.
ஆ, ஏய். ம்.
ம்
ம்ஹும்.
ம்.
ம். ஏண்டி, எதை எதை கூடடி முடிச்சு போடுற? லவ் இப்படியெல்லாம் பண்ணி தான் ப்ரூவ் பண்ணுமா?
ஆமா, கேம்ல ஜெயிச்சு தான் நீ ப்ரூவ் பண்ணணும்.